முருகன் அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு எத்தனையோ வழிபாடுகள் இருந்தாலும் மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி திதிகளில் முருகப்பெருமானை நம்ம மனதார நினைத்து வழிபட்டாலே நாம் நினைத்தது எல்லாமே நடக்கும், கேட்டது எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட புண்ணியத்தை கொடுக்கும் சஷ்டி விரதம் இருந்து வழிபட்டாலே நாம் மனதார நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். மேலுமே செப்டம்பர் 28ஆம் தேதி அன்று வளர்பிறை சஷ்டி ஆனது திதி வருதுங்க. இது புரட்டாசி மாதத்தில் வரும் ஒரு அற்புதமான திதி. இந்த நாளில் முருகப்பெருமான வழிபட சிறப்பான ஒரு நாளாக சொல்லப்படுது. மேலுமே இது பார்த்திங்களா ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 28ஆம் தேதியானது வருகிறது. புரட்டாசி மாதம் விஸ்வாவசு வருடத்தில் வருவது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான மனதார வேண்டி அவங்ககிட்ட முன்வைக்கும் அனைத்தும் விரைவாகவே வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். இந்த அற்புதம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளுங்க. தீராத வினைகள் பாவங்கள் எல்லாத்தையுமே போக்கி அனைத்து விதமான நலன்களையும் அருளக்கூடியது தான் வளர்பிறை சஷ்டி. இந்த சஷ்டி விரதம் பார்த்திங்களா முருகப்பெருமான வழிபட்டு துன்பங்களை நீக்கி நல்லருள் பெறுவதற்காக கடைபிடிக்கப்படும் ஒரு அற்புதமான விரதங்க. மேலுமே இது புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் பெருமாளையும் வழிபடுவது கூடுதல் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். சஷ்டி விரதம் அனுசரிக்கும் முறை பார்த்திங்களா தினமுமே காலை மற்றும் மாலை வேளைகளில் குளித்துவிட்டு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட வேணும். அடுத்ததாக உடல்நிலைக்கு ஏற்ப விரதம் இருக்கலாங்க. ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிட்டு நீங்கள் 2 வேளை பட்னியாக கூட இருக்கலாம். ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு ஒரு வேளை பட்னியாக கூட நீங்கள் இருக்கலாம். மேலுமே 3 வேளையும் கூட விரதம் கடைபிடித்தால் நெய்வேத்தியம் செஞ்ச பால் மற்றும் வாழைப்பழத்தை நீங்கள் சாப்பிடலாம். இப்படி விரதம் இருந்து வழிபட்டாலே நம்ம நினைத்தது எல்லாமே நடக்கும். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால பெருமாள் வழிபாடு இந்த மாதத்தில் உங்களுக்கு உகந்தது. புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் பெருமாளை வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டாலே வாழ்வில் பாவங்கள் நீங்கி செல்வமானது பெருகி கொண்டே இருக்கும். சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விரதங்க. சஷ்டி விரதம் இருக்கிறதுனால தீராத துன்பங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். மேலுமே குழந்தை பாக்கியம் சஷ்டியில் இருந்தாலே அகப்பையில் குழந்தை பாக்கியமானது வரும் அப்படிங்கிறது நம்பப்படுவதனால சஷ்டி விரதம் குழந்தை வரம் தரும் ஒரு அற்புதமான விரதமாக சொல்லப்படுது. இந்த விரதம் மேற்கொள்வதனால நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும், குழந்தை வரமும் கிடைக்கும். நீங்கள் சஷ்டி விரதம் கடைபிடிக்குங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவுக்கும் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் இனியவள் சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம்.
அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்ம தொடர்ந்து சஷ்டி விரதத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். வாங்க, சஷ்டி விரதத்தை சரியான முறையில் நம்ம எப்படி விரதம் இருந்து வழிபட்டால் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெறலாம், எந்தெந்த முறையில் நம்ம விரதத்தை ஆரம்பிக்கலாம், யார் யாரெல்லாம் இந்த விரதத்தை இருக்கலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். முதல்ல நம்ம வளர்பிறை சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்காக மாதந்தோறும் கடைபிடிக்கப்படும் ஒரு முக்கியமான விரதங்க. இது வளர்பிறையின் சுக்லபட்சம் 6வது திதியான சஷ்டி நாளில் அனுசரிக்கப்படுகிறது. முருகப்பெருமான் சூரபத்மனை வெற்றி கொண்ட கந்த சஷ்டியின் நினைவாகவும் தீய சக்திகளை வெல்லும் பலம் பெறவும் இந்த விரதம் பார்த்திங்களா கடைபிடிக்கப்படுது. இந்த விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் குழந்தை பேறு, செல்வம், மகிழ்ச்சி, அனைத்து துன்பங்களிலிருந்தும் நம்மளால் விடுபட முடியும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர நம்பிக்கை. முருகப்பெருமானை வழிபடுவதற்கும் அவரோட அருளை முழுமையாக பெறுவதற்கும் மிகுந்த ஏற்றகால ஒரு திதியாக சஷ்டி திதியானது இருக்குது. வளர்பிறை மற்றும் தேய்பிறை இரண்டிலுமே சஷ்டி திதி வந்தால் கூட நாம் முருகப்பெருமான்கிட்ட முன்வைத்த வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக நிறைவேறுவதற்கும் முருகப்பெருமானோட அருளை முழுவதுமாக பெறுவதற்கும் வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுவது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே வளர்பிறை சஷ்டி திதி இன்னைக்கு முருகனுக்கு விரதம் இருந்தோ அல்லது விரதம் இருக்காமலேயோ பக்தியுடன் குறிப்பிட்ட முறையில் நீங்கள் மனதார விளக்கு ஏற்றி வழிபட்டாலே நம்மளுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். இந்த ஆண்டு பார்த்தீங்களா புரட்டாசி மாத வளர்பிறை சஷ்டி செப்டம்பர் 28ஆம் தேதி பார்த்தீங்களா மங்களகரமான ஞாயிற்றுக்கிழமையில சஷ்டியானது வருகிறதுங்க. வளர்பிறை சஷ்டி இன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடி முருகப்பெருமானை வேண்டி விரதத்தை நீங்கள் துவங்க ஆரம்பிக்கலாம். வீட்டில் முருகரோட சிலை அல்லது வேல் வைத்திருந்தால் அதற்கு பால், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீர், தேன் போன்ற ஏதாவது 3 பொருட்களை நீங்கள் பயன்படுத்தி அபிஷேகம் செஞ்சு நீங்கள் வழிபடலாம். முடிந்தால் நீங்கள் நைவேத்தியம் கூட படைத்து வழிபடலாம். அன்றைய தினம் பார்த்திங்களா அருகில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு சென்று கூட நீங்கள் வழிபடலாம். வீட்டில் அபிஷேகம் செய்ய முடியாதவங்க கோவிலில் முருகனுக்கு நடைபெறும் அபிஷேகங்களுக்கு தேவையான பொருட்களை கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்படி செய்வது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதோடு பார்த்திங்கன்னா வீட்டிற்கு வந்து முருகன் படம் அல்லது சிலைகள் முன்பாக தீபம் ஏற்றி வழிபடுவதனால முருகரோட அருளால் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். வாழ்க்கையில் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதிகமான தடைகள் எல்லாமே சந்திக்கிறவங்க நீங்கள் வெற்றிலை தீபம் கூட ஏற்றி வழிபடுவது இன்னும் சிறப்பு. கடன் பிரச்சனை தீர வேணும், சொந்த வீடு கட்ட நினைக்கிறவங்க வளர்பிறை சஷ்டியில் ஒரு தட்டில் துவரம் பருப்பை பரப்பி அதன் மீது 2 அகல் விளக்குகளில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபடலாங்க.
இது தவிர வேறு ஏதாவது வேண்டுதல்கள் உங்களுக்கு நிறைவேற வேணும் அப்படின்னாலும் முருகனுக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடலாம். வளர்பிறை சஷ்டி இன்னைக்கு பார்த்தீங்களா கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கள், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், வேல்மாறல் போன்ற ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் பாராயணம் செஞ்சு வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுவும் எதுவுமே முடியலனாலும் ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லவோ அல்லது நீங்கள் எழுதவோ செய்யலாம். இதுவும் அதிக பலன்களை தரக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு. அதுவும் சஷ்டியில் செய்யும்போது உங்களுக்கு பல்வேறான மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்றமும் இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் வளர்ச்சி வேணும், நல்ல விஷயங்களுக்காக சஷ்டி விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க வளர்பிறை சஷ்டி திதியில் விரதம் இருக்க நீங்கள் ஆரம்பிக்கலாம். கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போக வேணும் அப்படிங்கிறவங்க தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருக்க நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஆனால் எந்த சஷ்டியில் விரதம் இருக்க துவங்கினாலும் சரிங்க, முருகப்பெருமான் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். எந்த கோரிக்கையை நீங்கள் முன்வைத்து சஷ்டி விரதம் இருந்தாலும் சரிங்க, அந்த கோரிக்கை பார்த்திங்களா நிறைவேறும் வரைக்குமே அல்லது குழந்தை பேரு கிடைக்கும் வரைக்குமே தொடர்ந்து நீங்கள் விரதம் இருக்கிறது தான் சரியான முறையாக சொல்லப்படுது. சஷ்டி விரதம் இருக்கும் முறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. விரதம் இருக்கிறவங்க உபவாசமாக இருப்பது சிறந்தது. முடியாதவங்க காலை உணவை மட்டுமோ அல்லது பகல் உணவை மட்டுமோ நீங்கள் தவிர்த்து விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். அல்லது ஒரு வேளை பழம் மட்டும் சாப்பிட்டு பகல் பொழுதுல உப்பு இல்லாமலும் உணவு சாப்பிட்டும் கூட நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். சஷ்டி திதி வரும் நாட்களில் காலையில் எழுந்து பார்த்தீங்களா தலைக்கு குளித்து விட்டு முருகனுக்கு வெள்ளை நிற பூக்கள் சூட்டி முருகப்பெருமானுக்குரிய பாடல்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பாடி விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். காலையில் பார்த்தீங்களா பால், பழம், வெத்திலை பாக்கு மட்டுமாவது நீங்கள் வைத்து வழிபடலாம். முடிந்தவங்க நைவேத்தியமும் வைத்து வழிபடலாம். காய்ச்சிய பாலில் பார்த்தீங்களா சர்க்கரை அல்லது தேன் கலந்து படைக்க வேணும். முடிந்தால் அருகில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு கூட வரலாம். முருகன் கோவிலுக்கும் நீங்கள் சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவங்க வீட்டிலேயே கூட நீங்கள் தொடர்ந்து வழிபடலாம். மேலுமே சஷ்டி வழிபாடு முறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. காலையில் சுவாமிக்கு படைத்த பாலை நாம கூட குடிக்கலாங்க, அல்லது நீங்கள் மற்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். மாலையில் மீண்டும் வீட்டில் பால் பழம் படைத்து ஒரு மனைப்பலகையில் சட்கோண கோலமிட்டு அதில் 6 அகல் விளக்கில் நெய் விளக்கேற்றி வழிபடலாம். 6 விளக்குகளில் ஒரு விளக்காவது நெய் விளக்காக இருப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுவாமிக்கு படைத்த பாலை குடித்து விரதத்தை நீங்கள் நிறைவு செஞ்சு கொள்ளலாம். என்ன வேண்டுதலுக்காக நீங்கள் சஷ்டி விரதம் இருந்தாலும் சரிங்க, கந்த சஷ்டி கவசம் படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே குழந்தை வரத்திற்காக நீங்கள் விரதம் இருக்கிறவங்க அதற்குரிய திருப்புகழை படித்து வழிபடுறது இன்னும் கூடுதல் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய 28.9.2025 அன்று வரக்கூடிய சஷ்டி பார்த்திங்களா, வளர்பிறை சஷ்டி. குழந்தை வரத்திற்காக விரதம் இருக்கிறவங்க இந்த விரதத்தை நீங்கள் அன்றிலிருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நினைத்தது எல்லாமே நடக்கும், கேட்டது எல்லாமே கிடைக்கும். மேலுமே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் முருகப்பெருமான் அருளை முழுமையாக பெற வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுக்கு இந்த முருகப்பெருமான் சஷ்டி விரதம் இருக்கிறீங்களா, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் எந்த முறையில் சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பீங்க அப்படிங்கிறதையும் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. முருகன் அருளால் உங்களுக்கு நினைத்தது எல்லாமே நடக்கட்டும். உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அற்புதமாக மாறட்டும். நாங்களுமே இறைவனிடம் முருகப்பெருமானிடம் மனதார வேண்டிக் கொள்கிறோங்க. All viewers, thank you.